ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே குர்தீஸ் தான். இது எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி ப்ராடக்ட்டு. என்னென்ன சைஸ் இருக்குது, அதில் என்னென்ன கலர் இருக்குது, இது எல்லாமே அந்தந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது வீடியோவுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் வந்து ஊர் சுற்றலாம் வாங்கங்கிற பேஜில் நம்ம வந்து இதெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி யூடியூப்லேயும் Mass Media பேஜில் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ collections எல்லாமே ஒவ்வொன்றும் பார்க்குற சூப்பர் சூப்பராக இருக்கும். அதோட சைஸு எல்லாமே வேர் பண்ணி உங்களுக்கு Review கொடுத்துருவேன். இந்த மாதிரி collections பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு வந்து georgette kurti M to 3XL size வரைக்கும் இருக்குது. இன்ஸ்டாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த collections இது. எப்படி நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இருக்குது. உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். நான் போட்டிருக்கிற இது ஆர்டர் பண்ண சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே லென்த்தாக ஒரு ஃப்ராக் மாடலில் இருக்குது. நெக் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா sequence work, thread work, embroidering கொடுத்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் ஸ்லீவும் வந்து உங்களுக்கு வந்துருது. நல்லா லாங் ஃப்ளோர் லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நால் லாங் அம்பர்லா கவுன் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த இந்த இதுக்கு குர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுனுக்கு வந்து அந்த ஸ்லீவ் ரொம்ப அழகாக இருக்குது. நான் போட்டிருக்கிறது ஒரு ராமர் கிரீன் மாதிரியான collections. நல்ல லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. Front and back neck portion வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த collections நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, அட்ரஸும் அனுப்புங்க, நான் ஆர்டர் போட்டு தரேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் பிரிண்டட் ஷர்ட் காலர் டைப்பில் இருக்குது. உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் இதில் புக் பண்ண சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸு. ஷர்ட் காலர் மாதிரி இருக்குது. நெக் போர்ஷன் கிட்ட ஒயிட் கலர் வந்திருக்கிறதுனால டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுமாங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் அப்படி இல்லை. அதே மாதிரி ஹேண்டில் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இதில் வந்து ஹைலைட்டே இந்த பெல்ட்டு தான். ஸோ இந்த collections வந்து நான் உங்களுக்கு வந்து வேர் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இந்த collections வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராகவே இருக்குது. எலாஸ்டிக் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. காலர் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குட்டாக கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து பெல்ட்டும் வரதுனால இது ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த collections. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக் போர்ஷனும் நீட் அண்ட் குட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறக்கு செம்ம சூப்பரான collections இது. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்குறக்கு நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு என்ன collections வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஜார்ஜர் குர்த்தி வித் ஷாலோட S to XL வரைக்கும் இருக்குது. 599 ரேட் வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஸ்லீவ் மட்டும் இமேஜில் உங்களுக்கு லாங் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நான் டைரெக்டாக வந்தது உங்களுக்கு வந்து ஷார்ட் ஸ்லீவ் தான் வந்தது. மற்றபடி இதில் எந்த குறையும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. collections ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. எம் சைஸ் தான் நான் எஸ் சைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ் புக் பண்ணியிருந்தேன். நெக் போர்ஷன் அந்த ஹேண்டு உங்களுக்கு ஷால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கு, சில்வர் கலரில் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. வேர் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது எஸ் சைஸு. அதே மாதிரி லைனிங் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. பேக்கில் வந்து ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. அது நம்மளுக்கு நல்லாவே வந்து ஃபிட்டாக இருக்குது நம்ம வேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கலெக்ஷனில் வந்து இதில் ஒரே கலர் தான் இருக்குது. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இல்லை. இதில் ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் கலர்ஸ் வராது. இந்த collections வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்ம பார்க்குறது அடுத்து வந்து ரேயானில் 3 piece set M to XXL size 399. ரொம்ப நல்லா நம்மளுக்கு ஆர்டர் வந்த collections தான் இது. இது நம்மளுக்கு நல்லாவே சூப்பராகவே ஆர்டர் வந்துட்டு இருந்த collections. உங்களுக்கு வந்து நெக் போர்ஷன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டே ரெண்டு கலர் தான் அவைலபிள் இருக்குது. இது மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போன இந்த கலரு. இதில் எம் சைஸ் தான் புக் பண்ணியிருந்தேன். பேண்ட்டும் உங்களுக்கு வந்துடும், ஷிஃபான் ஷாலும் உங்களுக்கு வந்துடும். ஷாலில் ஃபுல்லாக எட்ஜு ஃபுல்லாகவே சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் டைப்பில் உங்களுக்கு பேண்ட் வந்துடும். பேண்ட் பெருசாக வேணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் சைஸை விட அடுத்த சைஸ், இப்போ எனக்கு எம் சைஸ்னா எல் சைஸ் புக் பண்ணிட்டீங்கன்னா பேண்ட் கரெக்டாக வரும். எனக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் தான் புக் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பேண்ட் வந்து கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் புக் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இது வந்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பேண்ட்டு வந்து டாப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராகவே நீட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். ஸோ இதில் இருக்கிற ரெண்டு கலரும் காட்டுறேன். சால் வந்து ரொம்ப லாங்கும் இல்லை, ஷார்ட்டும் இல்லை, மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டு. இதில் லைனிங் கிடையாது, ஃபுல்லாகவே ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் ஒன்று, இன்னொரு கலர், இந்த கலர், இந்த ரெண்டு கலர் தான் அவைலபிள் இருக்குது. லயன் பிரிண்ட்ல western dress S to 3XL size வரைக்கும் இருக்குது. 299 தான். பார்க்கும்போதே ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது இந்த கலெக்ஷன். சரி ஆர்டர் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டு பார்த்தேன். எப்படி இருக்குன்னு நான் வேர் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்து லயன் பிரிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்துடுது. கீழே வந்து டாப் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பாட்டம் போர்ஷன் வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் வந்து வருது. டாப் போர்ஷன் வந்து லைன் பிரிண்ட்ல கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வேறு கலர் காம்பினேஷன் எல்லாம் கிடையாது. இந்த ஒரே ஒரு கலர் மட்டும்தான். நல்லா வந்து சூப்பரான கலர் காம்பினேஷன், பிளாக்கு, அதுக்கு மேலே லைன் பிரிண்ட்டு. ஸ்லீவ் வந்து கொஞ்சம் லூஸாக கொடுத்துருக்காங்க, பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்குது. We neck கொடுத்துருக்காங்க. நான் போட்டிருக்கிறது எம் சைஸ், ஆனால் எம் சைஸே எனக்கு வந்து லூஸாக இருக்குது. ஸோ இந்த collections உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நெக் போர்ஷன் நல்லாவே நீட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷனில் இந்த ஒரு கலர் தான் அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த collections வந்து S to 3XL size வரைக்கும் இருக்கிற 299ல கேஷ் ஆன் டெலிவரி கலெக்ஷன். இதில் வந்து ஒரு 3 கலர் இருக்குது. அந்த 3 கலரும் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கிடையாது, ஆனால் ஓவர்லாக்கும் பண்ணியிருக்காங்க. லைனிங் தேவையே இல்லை, ஏன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக கிடையாது. அங்கங்கே வந்து பிரிண்டட் டிசைனில் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் பேண்ட் வேர் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். S to 3XL வரைக்கும் இருக்குது. 299 ஒர்த்து. இதில் வந்து இந்த navy blue colour and red colour, அப்புறம் பிளாக் கலர், இந்த 3 கலர் தான் இதில் வந்து அவைலபிள் இருக்குங்க.
ஸோ இந்த மூணில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குர்த்தி செட் M to XXL வரைக்கும் இருக்குது. 399 தான். குர்த்தி செட்டுனா பேண்ட்டு, ஷாலு, டாப்போடையே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க் கிரே மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, சில்க் காட்டன், அந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு இருந்தது மெட்டீரியல். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா சைனிங்காக தெரியும். உங்களுக்கு வந்து நல்லாவே லாங்காக இருந்தது. நான் எம் சைஸ் புக் பண்ணியிருந்தேன். எம் சைஸே ரொம்ப பெருசாக இருந்தது. பிங்க் கலர் ஷாலு, உங்களுக்கு பேண்ட்டும் வந்து அதே பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. பேண்ட்டோட எட்ஜு, அதுக்கப்புறம் நெக் போர்ஷன், ஹேண்டோட எட்ஜு, ஷாலு, இதில் எல்லாமே சில்வர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சில்வர் அண்ட் கோல்டன் ஜரி ஒர்க்கு சூப்பராக இருந்தது. எனக்கு எம் சைஸே ரொம்ப பெருசாக இருந்தது. அதை விட சின்ன சைஸ் போட்டிருந்தா கூட இது கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் லைனிங் கிடையாது. ஆனால் வந்து நல்லா திக்கான கிளாத்து. ஸோ உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு லைனிங் தேவைப்படாது. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஒரே ஒரு கலர் தான் அவைலபிள் இருக்குது. வேணும்னா பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். Front and back neck portion வந்து நீட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி collections வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆனால் இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கிடையாது. நம்ம ரீசெல்லிங் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற ரீசெல்லர்ஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். காட்டன் குர்தா செட்டு உங்களுக்கு S to XXL வரைக்கும் இருக்குது. 299 தான் இதோட ரேட்டு. இதுலேயும் ரெண்டு மூணு கலர் அவைலபிள் இருக்குது. We neck கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஷார்ட் ஹேண்டு தான் வரும். இதில் 3/4 லாங் ஹேண்டு வராது. அம்பர்லா டைப்பு உங்களுக்கு அனார்கலி மாடலில் இது வந்து வருது. இதில் இந்த ஒரு க்ரீன் கலர், அதுக்கப்புறம் பிளாக் கலர், நேவி ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவோட கடைசியில் அந்த கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஹேண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்போட எட்ஜ், அதில் எல்லாமே ஒயிட் கலரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கிறது சூப்பராக இருக்குது. இதே பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் ராமர் க்ரீனு, பிளாக்கு, அந்த மாதிரி ப்ளூ கலரு, அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரிங்கும் போது 7 to 10 டேஸில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி ஆயிரும். இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. டிஸ்கிரிப்ஷனில்.